ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் வெளியே போகிறாங்க அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. கெஸ் கண்டனுக்குள்ளே போயிடுவோம். ஸோ ஆக்சுவலாக இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போகிறா, ஒரு எலிமினேஷனா டபுள் எலிமினேஷனா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் பல டவுட்லாம் இருக்கும். ஸோ கடந்த ரெண்டு வாரமாக டபுள் எலிமினேஷன் இருந்ததால் இந்த வாரம் ஒரு எலிமினேஷன் தான் அப்படின்றது உறுதியாயிருக்கு. மேபி இதுக்கப்புறம் மாற்றங்கள் நடக்கலாம். இப்போது தற்போதைய நிலவரப்படி ஒரே ஒரு எலிமினேஷன் ஆயிருக்கு. அது யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாட்டம் த்ரீ. அது யார் யார் இருந்தாங்கன்னா மஞ்சரி, ராயன் மற்றும் ரஞ்சித், இந்த மூணு பேர் தான் பாட்டம் த்ரீல இருந்தாங்க. அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஓகே, ஸோ இதில் மஞ்சரி இந்த கேமுக்கு தேவை, அவங்க மூலியமாக நிறைய கண்டென்ட் ஸ்பைஸ் அப் ஆகும், அவங்க ஃப்ரீ டாஸ்க்குமே தேவைப்படுறாங்க அப்படின்றதால ரஞ்சித் இது மஞ்சரி சேஃப் ஜோன் போயாச்சு. அடுத்து ராயன் மற்றும் ரஞ்சித், அதை கம்பேர் பண்ணும்போது ஆப்வியஸ்லி ராயன் மூலிமா பல கண்டென்ட், ஏதோ ஒரு ட்ரிஃப்ட் உண்டாகுது, ஏதோ ஒரு சண்டை, இந்த மாதிரி பல காட்சிகள் உருவாகிறதால ராயனும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த எண்டில் இருக்கிற ரஞ்சித் தான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கார் அப்படின்றது அவருக்கு ரொம்ப ரொம்ப ஓட்டு. இந்த மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது ஓட்டிங் டிஃபரன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. அந்த கேட்டகரியில தான் ரஞ்சித் எலிமினேட் ஆயிருக்காரு அப்படின்றதான் பாயிண்ட்டு. அஃபிஷியல் அன்அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நமக்கு ஒரு இருபதாயிரத்துக்கிட்ட டிஃப்ரென்ஸ் இருந்தது அவங்களுக்கும் இவங்களுக்குமே. ஸோ அந்த கேட்டகரியில் ரஞ்சித் எலிமினேட் ஆகிட்டார். அதை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நம்ம எனக்கு சொல்கிற சோர்ஸும் காலைல கால் பண்ணுறா, தூங்கிட்டு இருக்கும்போது என்னடா சத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துச்சு. அப்புறம் போய் செக் பண்ணால் ரஞ்சித் எலிமினேட்டட்ன்ற தகவல் சோர்ஸ் மூலியமாகவும் கிடச்சிச்சு. இன்னொரு பக்கம் ஐஷு அவங்க அப்பா கிட்ட இருந்து கிடச்சிச்சு. சில பேருக்கு டவுட், ஐஷோட அப்பானா யார் யார் யாருன்ட்டு. ஒன்றும் இல்லை, சீசன் செவன் கண்டஸ்டன்ஸாக இருந்தாங்கல்ல ஐஷு, அவருடைய ஃபாதர் தான் அவர். எல்லா அப்டேட்டுமே கரெக்டாக சொல்லிடுவார். அதுதான் தகவல். ஸோ ரஞ்சித் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார் அப்படின்றது தான் point. So Ranjith sir okay, இதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு நல்ல பேர், வெளியே இருக்கிற ஒரு பேரை மாற்றணும்னு வீட்டுக்குள்ளே வந்தீங்க. இது வரைக்கும் அந்த பேரை கரெக்டாக மாற்றி எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பாராட்டுகள் கொடுக்கலாம். நீங்கள் என்ன இலக்கை நோக்கி வீட்டுக்குள்ளே வந்தீங்களோ அந்த இலக்கை சரி பண்ணிட்டு போயிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி அதை பண்ணிட்டு போயிட்டீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஓகே, கெட்ட பேர் வேறு, கெட்ட பேர் இருக்குது, அது வீட்டுக்குள்ளே சரி பண்ணணும். அதுக்கு நம்ம எப்படி ட்ராவல் பண்ணோன்றதை அப்படியே பட்டும் படாமல் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டீங்க. பட் இப்போ இந்த வாரம், கடந்த வாரம் நீங்கள் ப்ளே பண்ணீங்க இல்லையா, அந்த கடந்த வாரம் ப்ளே பண்ண மாதிரி மொதல் வாரத்துலேருந்து ப்ளே பண்ணீங்கன்னா மேபி மேபி உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விதமான சப்போர்ட் கிடச்சிருக்கும். உங்களை கோவப்பட வேணாம்லாம் யாருமே சொல்ல, கோவப்பட வேண்டியதையும் ஒரு லிமிட்டோட பட்டிருந்தீங்கன்னா இப்போது வேறு மாதிரி இருந்திருக்கலாம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் இந்த பிக்கப் ஆனதே லேட்.
பதினோராவது வாரத்தில் வந்து பிக்கப் ஆகிட்டு இது பண்ணதே லேட்டுன்னு நினைக்கிறேன். பட் எனவே ஓகே, எனக்கு தெரிஞ்சு இவரை தவிர்த்து வேறு எந்த கண்டஸ்டன்ஸ் எலிமினேட் ஆகியிருந்தாலும் நான் அன்ஃபேராக தான் பார்த்துருப்பேன். ஓகே, அவர் உள்ளே வச்சுட்டு வேறு யார் எலிமினேட் ஆகியிருந்தாலும் டோட்டலி அன்ஃபேர், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இவர் போனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் யார் எலிமினேட் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓகே, அடுத்த கட்டத்துக்கு அதுலேயும் கண்டென்ட் கொடுக்காத நபர்கள் போனால் தான் பெருசே தவிர்த்து கண்டென்ட் கொடுக்குற நபர்கள் போனால் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் எனிவே ரஞ்சித் சாரோட ஏவி இதெல்லாம் போட்டு வெளியே அழகாக பார்த்துட்டு வாங்க, பாய் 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 அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டாங்க மக்களே. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நேற்று நைட்டு வந்து அருண் இருக்கார்ல, அருண் அவர் காலில் ஒரு படுகாயம் ஏற்பட்டு விட்டது. அதை நேற்று சொல்ல மறந்துட்டேன். ஓகே, ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா அருணுக்கு அந்த டாஸ்க்லேயே வந்து கால் இன்ஜுரி இருக்குல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ ஃபாஸ்ட்டாக ஓடு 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 ஒன்று ஓடி இருக்கார். ஓகே, வெளியே கார்டன் ஏரியாக்கு ஏதோ ஓடி இருக்காரு. ஓடும்போது பார்த்தீங்கன்னா அது கால் வந்து ஹெவியாக வந்து புஷ் ஆகிட்டுருக்கு. புஷ் ஆனதால் அந்த கால் வலி, எந்த கால், லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு காலில் வலி. அதில் வந்து பவித்ராவை பாராட்டணுங்க. ஒருத்தருக்கு வலின்னும் போது வந்து ஷூவை கட்டிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ரீதி இதெல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணுக்கு போயிட்டு ஆயில்மெண்ட்லாம் போட்டு அது ஒரு மொத்தம் இருக்குல்ல, அந்த கூட்டம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் அருணை போய் பார்த்து ஆயில்மெண்ட் போட்டு அவருக்கு எல்லாத்தையும் சரி செஞ்சு விட்டு வந்தாங்க. ஓகே, பாட்டு பார்க்கறதுக்கு it was நல்ல கெ கெஸ்டராக இருந்தது. ஒருத்தருக்கு இப்படி ஆச்சுன்னும் போது பவித்ரா போன ரீதி, அதுக்கப்புறம் விட்டு அந்த வீடே போய் சரௌண்டிங்கில் நின்னது, இந்த சம்பவங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அது நேற்று வீடியோவில் காலைல வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன், அதை இங்கே கன்வே பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து ஜாக்லின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஜாக்லின் தற்போதைய லைவ்ல இப்போ கரண்ட் லைவ்ல என்னன்னா ஒரு பக்கம் ஜாக்லின் ரொம்ப ரொம்ப பயத்தில் இருக்கானுங்க. இந்த வாரம் நமக்கு என்ன ஆக போதோ, ஏன்னா இப்படி பண்ணியிருக்காங்கல்ல, தள்ளி இருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு சம்பவம் இருக்குல்ல, அதில் பயத்திலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தீபக் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னைக்கு பிக் பா விஜய் சேதுபதி டோரை உண்மையாகவே திறந்துருவார் போல இருக்கு, உண்மையாகவே திறந்துட்டு எவன் வேணா வெளியே போறீங்களோ போங்கடா, இப்போ கிளம்புங்கடா கிளம்புடான்ற மாதிரிலாம் பேசுவார் போல இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, இந்த டாஸ்கில் நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் கேள்வி கேட்க போறாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி பயங்கர பயத்தில் ஜாக்லின் இருக்கிறார்கள் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. அது தெரியும், ஏன்னா அந்த ஒரு பிசிக்கல் பொசிஷனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்க தான் தெரியும். அது இல்லைனா கூட ஜாலியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு என்ன சொல்ல போறாரு, ஏன்னா அது ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணிட்டார், இதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் காடு தான் பார்த்துங்கன்னு சொல்லிட்டார் இல்லையா. ஸோ அந்த பயத்தின் வெளிப்பாடு என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.